வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம எல்லா உணவுப் பொருட்களையும் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு அதை சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத சில பொருட்களும் இருக்கும். அதை என்னன்றதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். பொதுவாக எந்த ஒரு உணவுப் பொருள்களையும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது உடலுக்கு கெடுதல் தான் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது நம்முடைய உடல் நலத்தை மேம்படுத்தும். அந்த வரிசையில வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற பழக்கத்தை முற்றிலுமா தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக இந்த வாழைப்பழத்தை அரை வெப்பநிலையில வச்சு சாப்பிட்றது ஒரு சிறந்ததா இருக்கும். அடுத்தபடியா தேன் சொல்லலாம். இந்த தேனையும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இந்த தேன் இயற்கையாகவே ஒரு கெடாத தன்மை கொண்ட ஒரு பொருளா இருக்கு. இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட காற்று புகாத கண்ணாடி பாட்டிலையோ இல்லைன்னா பாத்திரத்திலயோ வைக்கும்போது தேன் பல நாட்கள் கெடாத தன்மை கொண்டதா இருக்கிறதால ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. உடம்பு சரியாத போது நம்ம சாப்பிடக்கூடிய பிரெட்டு, இந்த பிரெட்டை இதையும் ஃப்ரிட்ஜில் வைக்காம இருக்கிறது நல்லது. அதுக்கு பதிலாக காற்று போகாத ஒரு இடத்துல வைக்கலாம். இதனுடைய டேஸ்ட்டும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதால சுத்தமாக மாறிடும். இதன் காரணமாக இதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் போயிடும். அடுத்ததா தக்காளி. நம்ம எல்லாருமே தக்காளியை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு பதிலாக காற்றோட்டமான இடத்துல வச்சாலே போதும். தக்காளியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாட்கள் அழுகாம இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதனால தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைக்கிறத முற்றிலுமா தவிர்க்கணும். மேலே சொல்லப்பட்ட உணவுகள் எல்லாமே நாம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஏற்ற உணவுகள் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சமா இருக்கும் நம்புறேன். மீண்டும் இது போல வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.